ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டை பகுதியில் சூரியகாந்தி அமோக விளைச்சல் அடைந்துள்ளது. ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டை உள்ளிட்ட கிராமங்களில் விவசாயிகள் சூரியகாந்தி பயிரிட்டுள்ளனர். சூரியகாந்தி பயிர் குறைந்த அளவு தண்ணீரை கொண்டு 3 மாதத்தில் விளைச்சல் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். விளைச்சல் அடைந்தவுடன் சூரியகாந்தி பூவை மட்டும் தனியாக அறுவடை செய்து குறிப்பிட்ட நாட்கள் வெயிலில் காய வைத்து விதை எடுக்கப்பட்டு சேகரித்து தனியார் வியாபாரிகளிடம் விற்பனை செய்கிறார்கள். சூரியகாந்தி விதை தற்போது ஒரு கிலோ ரூபாய் 70 முதல் 80 வரை தனியார் வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். அரசின் சார்பில் நேரடியாக கொள்முதல் செய்தால் விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.